உலகத்துல ரொம்ப அழகான நாட்டுல முதன்மையா இருப்பது சுவிட்சர்லாண்டுங்க. நான் சமீபத்துல Switzerland போனப்ப ரொம்ப என்ஜாய் பண்ணேங்க. ஸ்னோஃபால், பனி வந்து மழை மாதிரி கொட்டிக்கிட்டே இருக்கு. திரும்பின இடத்துல எல்லாம் ஐஸ் தாங்க. நல்லா விளையாண்டு முடிச்ச உடனே பசிக்க ஆரம்பிச்சிச்சு. இந்த குளிர்ல சூடா சாப்பிட்டா எப்படி இருக்கும்?
இங்க பீஸா சாப்பிட்டு பார்ப்போமா?
நல்ல பெரிய ரெஸ்டாரண்ட், ரொம்ப ஸ்பைசி பீஸா ஆர்டர் பண்ணேங்க. இதோட சேர்ந்து ஒரு கோக் பாட்டிலும் கொடுத்தாங்க.
இங்க இருக்க பீஸாலேயே ரொம்ப ஸ்பைசி கேட்டா இதான் சொன்னாங்க, டியவாலோ பீஸா. மேல நிறைய கார்லிக், ஆனியன், சில்லி எல்லாமே போட்டிருக்காங்க. இது மேல பெப்பரோனி தூவி விட்டுருக்காங்க.
வெளியே அடிக்கிற பனிக்கு
சூடா இருக்கு, செம சாஃப்டா இருக்குங்க. சுவிஸோட சீஸ் மில்க் ப்ராடக்ட் சூப்பரா இருக்கும். ஃபுல்லா அந்த சீஸ் மெல்ட் ஆகி
சாப்பிட அப்படி ஒரு டெலிஷியஸா இருந்துச்சுங்க.
ரொம்ப கூலா இருக்கிறதுக்கு நல்லா சூடா ஸ்பைசியா சாப்பிடுறது ரொம்ப டேஸ்டா இருக்கு.
கொஞ்சம் கோக் கம்ப்ளீட்டா முடிச்சாச்சுங்க.